இப்போ பயங்கரமாக போடுறீங்கன்றீங்க. உங்கள் பெயர் சொல்லலை. என் பேர் விமலா மணி. சரிக்கா, காலையில் 5 மணிக்கு வாரேன். சரி சரி பாலா, கோயிலில் சாமியை கும்பிடுங்க. நல்லா சாமி கும்பிட்டு வாங்க. நீங்கள் எந்த ஊர்? நான் செங்கல்பட்டில் இருக்கேன் இசைப்பிரியன். சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம். இருக்கிறது செங்கல்பட்டில் இருக்கேன். நான் சென்னையில் கேளம்பாக்கம் காலேஜ். கேளம்பாக்கமா இல்லை கிளாம்பாக்கமா? கிளாம்பாக்கமோ? நான் தான் கேளம்பாக்கம் நினச்சிட்டேனா. காலேஜ் படிக்கிறீங்களா என்ன நீங்கள் இசைப்பிரியன்?
ராகுல் ஹாய், வாங்க. வணக்கம் ராகுல். கேளம்பாக்கம் விஐடி காலேஜ் கேன்டீனில் ஒர்க் பண்ணுறேன். காலேஜ் கேன்டீனில் ஒர்க் பண்ணுறீங்களா? சரி சரி. நீங்கள் காலேஜின்னு போட்டோன்னா காலேஜ் படிக்கிற பையன் நினச்சிட்டேன். சாரி. சுரேஷ் வாங்க. ஹாய் அக்கா. ஹாய் சுரேஷ். கௌதம் ஹாய், வணக்கம் கௌதம். சுரேஷ் சாப்பிட்டீங்களா Suresh? Mister hi. I am from Bangalore. பெங்களூரா கௌதம்? நான் செங்கல்பட்டில் இருக்கோம் கௌதம். சாப்பிட்டீங்களா கௌதம்?